நீங்கள் எந்த தொழில் செய்கிறதா இருந்தாலும் அந்த தொழிலை நீங்கள் விரும்பி செய்கிறீங்க அப்படின்னா, ரொம்ப இன்வால்வ் ஆகி செய்கிறீங்க அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய சவால்களையும் அதை எப்படி மேம்படுத்துறதையும் சிறப்பாக தெரிஞ்சு சரியான முறையில் எடுத்து செய்வீங்க அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த விதத்தில் தான் இப்போ பேச இருக்கக்கூடியவர் சென்னையில் இருக்கிறாரு. இவர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் எங்கெல்லாம் இந்த பிஸ்னஸ் ஹேப்பனிங்லாம் நடக்கிறதோ அங்கெல்லாம் பே பண்ணி கலந்துக்குவார். அப்போ அவங்களுக்கு நிறைய தொடர்பு கிடைக்கிறது. நிறைய பேர் இவருடைய சர்வீஸ் எடுத்துக்கிற அளவுக்கு இவர் எடுத்துக்கொண்டு போய் சேர்க்கிறார். அதே நேரத்தில் இந்த பிஸ்னஸ் சார்ந்த நெட்ஒர்க்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், குழுக்களாக இருக்கும். அந்த குழுக்களில் இவர் மெம்பராகவும் சேர்றாரு. அங்கேயும் என்ன பேமெண்ட்டோ கொடுக்குறாரு. அப்போ அங்கேயும் வந்து இவர் ரிலேஷன்ஷிப்பை பில்டப் பண்ணுறார். அப்போ இவருக்கு வந்து நிறைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கிறது, நிறைய லீட்ஸும் கிடைக்கிறது. இதெல்லாம் பேஸ் பண்ணி இவருடைய சர்வீஸை அடுத்தடுத்த கட்டத்துக்கு மூவ் பண்ணிக்கிட்டே போகிறார். அந்த விதத்தில் இன்றைக்கி வந்துட்டு நான் வந்து ஒரு 115 டீல் முடிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்ல வருகிறார் மிஸ்டர் Sivakumar. இவங்க நிறுவனத்தோட பேர் Best Service Realty. இது சென்னை சைதாப்பேட்டையில் இயங்குறது. எந்த விதத்தில் இந்த தொழிலில் காம்படிஷன் இருக்குது அப்படின்றது உங்களுக்கும் தெரியும். இப்போ இவர் சொல்கிறப்பவும் புரிய வரும். அப்போ இந்த மாதிரி ஒரு தொழிலில் ஈடுபடுறப்போ நம்ம ஒரு வெற்றி பெறணும்னா என்னெல்லாம் செய்யணும் அப்படின்னு பல விஷயங்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கார். அதே நேரத்தில் இவரோடு இணைந்து நீங்கள் பணிபுரியவும் ஆர்வமாக இருந்தாலும் என்னை தொடர்பு கொள்ளலாம் அப்படின்னு இருக்கார். அப்போ இவர் செய்யக்கூடிய சர்வீஸ் எந்த விதத்தில் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும், அதுவும் சென்னையில் இருக்கவங்களுக்கு அப்படின்னு இருக்காரு. அதனால் இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னோட பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும். எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number 7812857633. Group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
மனிதனுடைய அடிப்படை தேவைகள் மூன்று நண்பர்களே: உணவு, உடை, உறைவிடம். அந்த உறைவிட தேவைங்கிறது ஒரு மனிதனுக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். ஒரு நல்ல வீடு நம்ம வாங்கணும்னு நினைக்கிறோம், நியாயமான விலையில் வாங்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் ஒரு நல்ல கன்சல்டன்ட் கிடைக்க மாட்டுறாரே அப்படின்னு நிறைய பேர் இந்த ஃபீல்டில் சஃபயர் ஆகிருக்காங்க. அந்த ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்றதால தான் இந்த ஃபீல்டுக்கு நான் வந்திருக்கேன். எனது பெயர் S. Sivakumar. நிறுவனத்தினுடைய பெயர் வந்து Best Service Realty. Chennai சைதாப்பேட்டையில் எனது நிறுவனம் உள்ளது நண்பர்களே. நாங்கள் வந்து property consultant, real estate agent, all over Chennai, residential and commercial. முக்கியமாக இன்றைக்கி ரியல் எஸ்டேட் கன்சல்டன்ட்டு நிறைய பேர் இருக்காங்க. ஏன் பெஸ்ட்டு சர்வீஸ் ரியாலிட்டி நிறுவனத்தை மற்றவங்க நாடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல்லர் எங்களுக்கு ப்ராப்பர்ட்டியை கொடுக்கும்போதே லீகல் செக் பண்ணுவோம். அதே மாதிரி டெக்னிக்கலாக அவர் சொல்லக்கூடிய விலை சரிதானா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு பிறகு தான் ஒர்க் பண்ணவே ஸ்டார்ட் பண்ணுவோம். அதே போல் பையருக்கு ஹவுசிங் லோன் அரேஞ்ச் பண்ணுறது, ரெஜிஸ்ட்ரேஷன் ஹெல்ப் பண்ணுறது, இதை மாதிரி A to Z service பண்ணுவோம் நண்பர்களே. அதனால் தான் எங்கள் நிறுவனத்துக்கு பேரே பெஸ்ட்டு சர்வீஸ் ரியாலிட்டின்னு வச்சுருக்கோம். நான் வந்து ஹனு ரெட்டி ரியாலிட்டி அப்படின்ற ஒரு பிரபல நிறுவனத்தில் 2 ஆண்டுகள் பணிபுரிந்தேன். அந்த பணி அனுபவம் எனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. வந்து 2013 வந்தேங்க சார் ஃபீல்டுக்கு. 2013 வந்தேன். இப்போது 2025 அரௌண்ட் ஒரு 12-13 வருஷம் ஆகுது. வெற்றிகரமாக 115 டீல் முடிச்சிருக்கோம். செல்லர் கம்மியாக வித்துட்டோம்னு நினைக்கக்கூடாது, பையர் அதிகமாக வாங்கிட்டோம்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா விற்கிறவங்க என்ன நினைப்பாங்க, நமக்கு நிறைய விலை வேணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு நியாயமான விலையில் முடித்து கொடுப்போம். அதே மாதிரி வாங்குறவங்களுக்கும் நியாயமான விலையில் வாங்கி கொடுப்போம். இதுதான் நம்ம நிறுவனத்தை வந்து தேடி வர்றதுக்கு காரணம். சமீபத்தில் வந்து நான் அசோக் நகரில் ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸு ஒரு 2.5 கோடிக்கு முடித்து கொடுத்தோம். அது பார்த்திங்கன்னா நன்றி. அந்த ஓனர்ஸ் வந்து 2.75 கோடி சொன்னார். நாங்கள் அவருக்கு வந்து ஒரு எஜுகேட் பண்ணோம். என்னென்னா அது வந்து ஒரு 25 வருஷம் ஓல்டு. அப்போ வந்து அவருக்கு சொன்னோம், சார் இது மாதிரி இண்டிவிஜுவல் ஹவுஸு, பட் இருந்தாலும் டெப்ரிஷியேஷன் வேல்யூன்னு ஒன்று இருக்குங்க சார், அதனால் ஒரு 2.5 கோடி தான் போங்க சார்னோம். அதுக்கு அவர் ஓகேன்னு சொன்னார். கரெக்டாக 13 நாளில் இந்த டீல் முடித்து கொடுத்தோம் நண்பர்களே. இந்த தொழிலை நான் ரொம்ப சிறப்பாக செய்து கொண்டு வருவதால் எங்கள் கம்பெனிக்கு கூகுள் ரிவ்யூ வந்து 500க்கு மேலே இருக்குது அப்படின்றத மிகவும் பெருமையுடன் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, இந்த தொழிலை நான் ரொம்ப சிறப்பாக செய்து கொண்டு வருவதால் தமிழின் முன்னணி பத்திரிகை நாணயம் விகடன், இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும் நண்பர்களே, ஆனந்த விகடன் குழுமத்திலேருந்து வர்றது. இதில் என்னுடைய பேட்டி வந்து ஒரு 10 முறைக்கு மேலே வந்திருக்கு.
ஒரு ப்ராப்பர்ட்டியை எப்படி வாங்கணும், அந்த ப்ராப்பர்ட்டிக்கு எப்படி லோன் அப்ளை பண்ணணும், இதை மாதிரி நிறைய விஷயங்கள் நான் அதில் எழுதியிருக்கேன். அதை பயனடைஞ்சு நிறைய பேர் எனக்கு வந்து ரிவ்யூஸ் கொடுத்துருக்காங்க நண்பர்களே. எங்கள் கம்பெனி மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருவதால் எமது நிறுவனத்துடன் இணைந்து பணியாற்ற விரும்பக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நாங்கள் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கும் முறையான பயிற்சி கொடுத்து எங்கள் நிறுவனத்தோடு சேர்ந்து நீங்களும் வளரலாம். அதுபோன்று வாய்ப்பினை தேடிக்கொண்டிருக்கின்ற சென்னையில் ஆண்களும் பெண்களும் எமது நிறுவனத்தை நிச்சயம் நீங்கள் நாடலாம். அதாவது businesspannalam.com குழுமம் நிகழ்ச்சி வந்து எனக்கு அப்படியே ஆட்டோகிராஃப் மாதிரியே ஞாபகம் இருக்குது. குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்கு 2 வெற்றி கிடைச்சது. முதல் வெற்றி பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு, இரண்டாவது வெற்றி நம்ம இப்போ இந்த இது நம்ம சாருக்கு வந்து அது ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம். நம்மளாம் கூடுறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அடுத்து என்னுடைய பெயர் வந்து S. Sivakumar. என்னுடைய நிறுவனத்தின் பெயர் வந்து பெஸ்ட் சர்வீஸ் ரியாலிட்டி. மொதல் நிகழ்ச்சியில் நான் கலந்துக்கிட்டேன் தேனாம்பேட்டையில், நம்ம ஒரு கமல் சார் வீட்டுக்கு எதிரில். என்னுடைய நண்பர் சுரேஷ்ன்றவர் தான் அதை சொன்னார். அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வந்த நபர் ஒருத்தவர் என்னுடைய பேச்சை கேட்டு திருவான்மியூரில் ஃப்ளாட் விற்கணும்னு சொன்னார். அது மொதல் நிகழ்ச்சியிலே. அந்த மொதல் நிகழ்ச்சியிலே நான் ஒரு வியாபாரம் பண்ணேன் நண்பர்களே. தொடர்ந்து நான் வந்து 20 நிகழ்ச்சிக்கு மேலே கலந்துக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி எனக்கு தெரிந்த நண்பர்களையும் நிறைய பேரை வந்து நான் இங்கே வந்து அறிமுகப்படுத்தி வச்சுருக்கேன். அதாவது இந்த பிரபஞ்சம் எப்படின்னா நண்பர்களே, உங்களுக்கு தெரிந்த நல்ல விஷயங்களை மற்றவங்களுக்கு சொல்லும்போது அது உங்களுக்கு பல மடங்கு திரும்ப வரும். சென்னையில் உங்களின் உள்ளம் கவர்ந்த வீடு, அலுவலகம் வாங்க, விற்க, வாடகை அழைக்கவும் சிவக்குமார் பெஸ்ட்டு சர்வீஸ் ரியாலிட்டி. என்னுடைய WhatsApp mobile number 94442 15263. அனைவரும் நிலமுடனும் நலமுடனும் வாழ வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
என்ன நண்பர்களே, இந்த காணொலியை முழுமையாக பார்த்தீங்களா? மிஸ்டர் சிவகுமார் அவருடைய தொழிலை எந்த முறையில் கற்றுக்கொண்டு சிறப்பாக முன்னெடுத்து செய்கிறாரு, அதே நேரத்தில் இந்த தொழிலை இந்த மாதிரி கொண்டு போகணும் அப்படின்னு எந்த வகையிலெல்லாம் முயற்சி பண்ணியிருக்கார். எனக்கு வந்துட்டு கூகுள் ரிவ்யூ மாத்திரமே 500+ இருக்கிறது, அது எப்படி கிடைச்சது? அதே நேரத்தில் இப்போ நாணயம் விகடன் இருக்குது அப்படின்னா அதில் எனக்கு ஆர்டிக்கிள் எழுதுகிற அளவுக்கு கூப்பிட்றாங்கன்னா எந்த அளவுக்கு நம்ம அவங்கள ஒரு இம்ப்ரெஸ் பண்ணியிருப்போம்.
அதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்னோடய கிளைண்ட்ஸ் கிட்டலாம் எந்த முறையில் பழகுறேன், அதனால் அவங்களோட எனக்கு எப்படி ரிலேஷன்ஷிப் பில்டப் ஆகுறது, அப்புறம் எங்களுடைய முக்கியமாக அந்த டேக்லைன், எங்ககிட்ட வாங்குறவங்களும் சரி விற்கிறவங்களும் சரி வாடகைக்கு வரக்கூடியவங்களும் சரி எல்லாருக்குமே எந்த வித வகையிலையும் மனக்கசப்பும் ஏற்படாமல் இவர் இப்படி செஞ்சிட்டார் அப்படின்ற எந்த பாதிப்பும் இல்லாமல் சிறப்பான விலையில் வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் நல்ல ஒரு வாடகை அமைத்து கொடுப்பதற்கும் இவர் வந்துட்டு சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கார். அதனால் நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா தாராளமாக அவரோட சர்வீஸை கேட்டு வாங்கிக்கலாம். இவருடைய நம்முடைய நிகழ்வுலேயே பார்த்தீங்கன்னா 20க்கும் மேற்பட்ட நிகழ்வில் கலந்துட்டுருக்கார். இதுவும் வந்துட்டு இவரோட ப்ரொமோஷனுக்கு ரொம்பவே உதவி இருக்குன்னு பல முறை சொல்லியிருக்கார். அதனால் இவரை நீங்கள் தொடர்பு கொள்ளணும், இல்லை வேறு ஏதாவது சந்தேகங்கள் இதில் கேட்டு தெரிஞ்சுக்கணும், நீங்கள் ஒரு வீடு வாங்குறவராகவும் இருக்கலாம், இல்லை ஒரு விற்பவராகவும் இருக்கலாம். ஸோ இதை சார்ந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட்ஸ் இருக்கலாம், இதை எப்படி விற்கலாம், இது எப்படி வாங்கலாம், இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக அவரை தொடர்பு கொள்ளலாம். இவரை தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் எல்லாம் கீழே கொடுத்துருக்குறோம், டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்குறோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.